வணக்கம். புதிதாக சேர்க்கப்பட்ட ஊர்காவல் படையினருக்கு பயிற்சி நிறைவு விழா. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டத்தில் கடந்த ஆண்டு இறுதியில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஊர்காவல் படையினர் 38 நபர்களுக்கு 12/12/2023 முதல் 45 நாட்கள் உடற்பயிற்சி மற்றும் காவாத்து பயிற்சி ஆகியவை வழங்கப்பட்டன. பயிற்சி காலம் முடிந்து அவர்கள் பணிக்கு செல்ல உள்ள நிலையில் அவர்களுக்கு 17/2/2024 இன்று பயிற்சி நிறைவு விழா அரியலூர் மாவட்ட ஆயுதப்படை மைதானத்தில் நடைபெற்றது. இதில் அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் செல்வராஜ் அவர்கள் கலந்து கொண்டு அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டனர். பின்னர் காவல்துறையினரிடம் இணைந்து நல்ல முறையில் சிறப்பாக பணியாற்ற வேண்டும் என்று அறிவுரை வழங்கினர். நிகழ்ச்சியின் போது கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் திரு அந்தோணி ஆரி அவர்கள், துணை காவல் கண்காணிப்பாளர் சங்கர் கணேஷ் அவர்கள், ஊர்காவல் படை வட்டார தளபதி ஜீவானந்தம் அவர்கள், அரியலூர் ஆயுதப்படை உதவி ஆய்வாளர்கள் மற்றும் காவலர்கள் உடனிருந்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.